இந்த படத்துல நானும் ஒரு சிறு கேரக்டரை அண்ணனுக்காக பண்ணி கொடுத்தேன் எந்த துறையில ஜோதிச்சாலும் அது ஹீரோத்தனை தான் குடிக்க இதயம் எல்லாமே நல்லா இருக்கும் போது உடைத்து வாழுங்க யாரையும் கெடுத்து வாழக்கூடாது மறைவுக்கு வந்து அவருக்கு பிரச்சனையா இருக்கும்னு தெரியல வேற ஒண்ணும் வரக்கூடாது நினைச்சுக்க மாட்டாரு கண்ணிலோடு வேதனையோ இருக்கிற இடத்துல ஒரு ஆப்போசிட்டா தான் நல்லா இருக்கும் நினச்சி வராமல் வணக்கம் ஊடகத்துறைக்கு என் முதல் வணக்கம் இந்த படத்தில் நானும் ஒரு சிறு கேரக்டரில் அண்ணனுக்காக பண்ணி கொடுத்தேன் ஆகையினால் அவர் மிக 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 சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு சிறு சிறுபடங்கள் இருக்கிற சிரமங்கள் எவ்வளவு தெரியும் இன்னைக்கு இருக்கிற துறையில் இந்த மாதிரி சிறுபடங்கள் பெரிய வாய்ப்பை அரசு ஏற்படுத்தி தரணும் அண்ணன் சொன்னது போல இவங்களாம் துணையிலிருந்து அவருடைய அவருடைய இந்த பட ரிலீஸுக்கு சப்போர்ட்டாக இருந்து அதை பண்ணி கொடுக்கணும் அண்ணன் சொன்ன அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றி கொடுப்பாருன்ற கேட்குறேன் அவர் அந்த கஷ்டத்தை வாசி தான் இந்த அளவுக்கு அவரை பற்றி பேசியிருக்கிறார் இதில் என்பண்ணன் பிச்சாண்டி துணையாக ஹீரோவாக துணை கேரக்டர் பண்ணியிருக்காங்க அடுத்து ஹீரோவாக ஆகையால் டைரக்டருக்கு எடிஷனுக்கு இசை ரொம்ப நல்லா இருந்தது ஒளிப்பதிவும் ரொம்ப சிறப்பு அண்ணனுடைய நடிப்பு தனசாயரான நடிப்பும் சிறப்பு இந்த சிறு படமாக இருந்தாலும் இதை பெரிய வெற்றியாக அமையறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி நாலில்

கேட்டாங்க என் தம்பி டிவியில் கேட்டாங்க உங்களுக்கு அரசியலில் ஒரு முதலமைச்சர் அவர் ஆசையாக இருக்காங்க நான் இப்போயும் என் துறைக்கு முதலமைச்சர் தான் சொன்னேன் அவங்க பதவியில் அவங்க அரசியல் அவங்க முதலமைச்சராக இருக்காங்க ஏற்றுக்கொண்டதில் நம்ம துறையில் நம்ம ஜெயிச்சா நம்ம அந்த துறைக்கு முதலமைச்சர் அவ்வளோதான் வாழ்க்கை உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே உங்களை மாதிரி ஓனராகவே இருக்காங்க அவங்களும் அதே நிலையிலேயே வச்சுருக்கீங்க அவங்க ஒரு பிஸ்னஸ் மேன் தான் ஒரு சீக்ரெட் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள் தண்ணி போல் பிறந்தன ஆனால் கிடைச்ச வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும் எல்லோரையும் மனிதன் நம்ம பிறந்து மனிதன் பேசிட்டா போதும் தமிழன் பேசிட்டா போது இந்தியன் பேசிட்டா போதாது மனிதன் மனிதனாக இருக்கணும் இந்தியனா இருக்கணும் தமிழனாக இருக்கணும் அந்த உணர்வோடு இருக்கணும் தனக்கு மட்டும்தான் கிடைச்ச வாழ்க்கையை பிறருக்கும் வழங்கணும் யார்கிட்டையும் கை நீட்டி வராதிங்க உழைத்து வாழுங்க உடல் அவருக்கு என்ன மிக மிகப்பெரிய சொத்து எத்தனையோ பேர் கையாளோட கண்களோட கால்களோட கேட்கும் செறித்திறன் பார்க்கும் கண் திறன் சுவாசிக்க மூக்கு பேச வாயி துடிக்க இதயம் எல்லாமே நல்லா இருக்கும்போது உழைத்து வாழுங்க யாரையும் கெடுத்து வாழக்கூடாது கேப்டன் மறைவுக்கு வடிவில் வரையாது என்ன செய்யும் வந்து அவருக்கு பிரச்சனையாக இருக்கும்னு கருதிருக்குவாங்க வேற ஒன்றும் வரக்கூடாதுன்னு ஒன்று நினச்சிட மாட்டார் ஏன்னா கேப்டனுக்கு ரொம்ப ஒரு அவருக்கு அவருக்கு ஆகாத அரசியல் ரீதியான மோதலுக்கு உங்களுக்கே தெரியும் பத்திரிகைத்துறைக்கு சரி அந்த மாதிரி பொது இடத்துக்கு வரும்போது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அவர் ரொம்ப நீண்ட கியூ இருக்குது இல்லையா பீச்சில் இருந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டருக்கு அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் தண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற இடத்துல ஒரு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவர் வந்தால் நல்லா இருக்குமான்னு நினச்சி வராமச்சுருப்பாரு அது அண்ணா சொல்றது அதெல்லாம் கிடையாது ஒரு மனிதன் இறந்துட்டாலே முடிஞ்சு போச்சு அது எதிரி எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் முடிஞ்சு போச்சு ஒண்ணு இல்லை நான் என்ன கூட பேட்டி கொடுத்தேன் இப்போ பெரியார் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவை திட்டாத வார்த்தையே கிடையாது அப்படிப்பட்ட அண்ணா ஜெயிச்ச ஒன்னே முதல் ஆசிரியர் வாங்கினது பெரியார்கிட்ட அதே அண்ணா இறந்தப்ப பெரியார் கடந்து கதர்னாரு அதே மாதிரி எம்ஜிஆர் இறந்தப்ப எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருஷம் அவர் சாபரம் வரைக்கும் மரம் வந்தாரு அப்புறம் எம்ஜிஆர் செத்தப்ப கலைஞர் வந்து முதல் வந்தாரு அதே மாதிரி எடுத்துட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா பெரியார் காமராஜர் அது மாதிரி ஜெயலலிதா செத்தது கலைஞர் தெரியாது கலைஞர் செத்து ஜெயலலிதா தெரியாது இவங்க ரெண்டு பேரும் இதுதான் உண்மை அதே மாதிரி விஜயகாந்த் இன்னைக்கு ஏங்க ஒண்ணு இல்லைங்க நீ முதல்வர் அரசியல் ஆயிரம் பேர் இருந்தா கூட அவரு ஒரு தனியா கட்சி போனா கூட கலைஞரும் கலைஞரும் ஜெயலலிதா இருக்க கூடாதுன்னு சொல்லிதான் ரஜினி கமல் இது விஜயகாந்த் அரசியலுக்கு வராமல் இருந்தாங்க உங்களுக்கு தெரிந்தா எனக்கு தெரியும் அதேமாரி வந்தாருன்னா ஆட்சி சரி சொன்னா விஜயகாந்த் வந்தாரு அதை மீறி இன்னைக்கு செத்து இருக்காருக்கும் போது விஜயகாந்த் இன்னைக்கு உருவாக்குனது மெயின் விஜயகாந்த் ஏங்க எல்லாம் ஒருத்தவரை செத்ததுக்கு அப்புறம் ஐயாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்தவங்க போய் தலையை காட்டணும்லங்க ஆ ஒரு சிஎம் ரெண்டு வராருங்க அவருக்கு வேற வேலை இல்லையா தமிழ்நாட்டுல எத்தனையோ லட்சம் பேர் வேலை இருக்கும் போது அதை விட்டு ரெண்டு இடம் வந்து எழுபத்தி ரெண்டு குண்டு மக்களுக்கு நின்று போட்டு போறாரு இவர் சென்னையில வந்துட்டு எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வச்சு பணம் இல்லையா இன்னும் இல்லை

ஆ சார் சொல்லும் போல சேர் சொல்லும் போல எங்களுக்கு சினிமா தான் முக்கியம் இருந்தாலும் சார் இப்ப விஜயாந்துங்கும் போது இன்றைக்கி சினிமா இந்த திரைவத்து இன்றைக்கி மிகப்பெரிய ஆளாக விஜயாந்த்னா அந்த வார்த்தை நாங்கள் சொல்றோம் ஆனா இந்த படத்தை நீங்க பெரிய பெரிய லெவலில் ப்ரோமோட் பண்ணுங்கள் ஏன்னால் அவர் தான் விஜய் விஜய் சிறப்பு எழுந்தாங்களா என்ன காரணம் சார் அதை நினைக்கிறீங்க சார் விஜய் வரதுக்கு நான் பத்து நிமிஷம் முன்னே தான் விஜய் நான் போயிட்டு வெளியே வந்தேன் அதுக்கப்புறம் விஜய் சார் இருந்தோம் அப்போ கவுடியலை காரில் வந்து அது என்னென்னா தம்பியை சொல்லட்டுமா சொல்லு என்ன மேரி உள்ளமா அடிக்க மாட்டான் போதையில் உள்ளவா எவனா இருந்தா நம்ம என்ன காரணம் சில பேர் அந்த பேருக்கு ஒரு போட்டு வாங்கி கொடுத்தாலே சண்டை போறாங்க ஆ பாய் கொடுத்தா வெட்டுறாங்க குத்துறான் அடிக்கிறேன் வெற்றி பெறுமா